அனைவருக்கும் வணக்கம். இங்கே வந்து ஒரு பூரி செய்ய போகிறோம். அதுக்கு பார்த்திங்கன்னா மைதா மாவு நல்லா க்ளீனாக வந்து மைதா மாவு சாரி இது கோதுமை மாவு வந்து நல்லா க்ளீனாக வந்து ஜலிச்சிட்டு வாணலில் வச்சுருக்கோம். அடுத்தது நெய் வந்து ஒரு ரெண்டு டீஸ்பூன், தேவையான அளவு உப்பு, இவ்வளோ தாங்க. இது வந்து தண்ணி வந்து தேவையான அளவு ஊற்றிங்க. ஊற்றி இந்த மாவு வந்து நல்லா பிசைஞ்சிடலாம். இதே மாவு வந்து நீங்கள் சப்பாத்தி கூட செஞ்சுக்கலாம், நீங்கள் பூரி கூட செஞ்சுக்கலாம். ஓகேங்களா? தேவையான தண்ணி ஊற்றி நல்லா க்ளீனாக பிசைஞ்சிடலாம். மாவு வந்து க்ளீனாக பிசைஞ்சிடலாம். மாவு நல்லா பிசைஞ்சிட்டு ஒரு அரை மணி நேரம் ஊறட்டும். அதுக்குள்ள வந்து உருளைக்கிழங்கு சாகு செஞ்சிடலாம். நீங்கள் இதே மாவில் வந்து சப்பாத்தி கூட செஞ்சுக்கலாம், வேணா பூரி கூட செஞ்சுக்கலாம். டூ இன் ஒன். ஓகேங்களா? நல்லா பிசையணும் மாவு, அப்போ தான் நல்லாயிருக்கும். பூரி ஆகிடும், சப்பாத்தி ஆகிட்டும் அருமையாக டேஸ்ட்டாக வரும். மாவு பிசைஞ்சதுக்கப்புறம் லைட்டாக எண்ணெய் போட்டு அப்படியே க்ளீனாக வந்து க்ளீனாக பிசைஞ்சிக்கலாம். இந்த லாஸ்ட் டைம் பாருங்க, இது வந்து பதம் கரெக்டாக இருக்கும். இந்த இருந்தாலும் பதம் கரெக்டாக இருக்கும். லாஸ்ட்டாக இந்த கையை எண்ணெய் வச்சுட்டு அப்படியே க்ளீனாக நல்லா பிசைஞ்சுங்க. மாவு எந்த அளவுக்கு பிசைறீங்களோ அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். பூரி ஆகட்டும் சப்பாத்தி ஆகட்டும் அருமையான டேஸ்ட்டில் இருக்கும். அப்படியே நல்லா பிசைஞ்சிட்டு க்ளீனாக மூடி வச்சிடலாம். இப்போது மாவு நல்லா பிசைஞ்சிட்டோம். லைட்டாக மேலே எண்ணெய் தொட்டு அப்படியே க்ளீனாக மூடி வச்சிடலாம். ஒரு அரை மணி நேரம் வந்து மாவு நல்லா ஊறட்டும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அடுத்து நம்ம உருளைக்கிழங்கு இந்த மசாலா வந்து ரெடி பண்ணுறதுக்கு இப்போ ரெடி பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அப்படியே க்ளீனாக மூடி வச்சிடலாம். இதை உருளைக்கிழங்கு வந்து ஒரு கால் கிலோ க்ளீனாக தோலை எடுத்து தோலை எடுத்துகிட்டு கழுவிட்டு எடுத்து வச்சுருக்கோம். இந்த பூரிக்கு சைடிஷ் தான் செய்ய போகிறோம். வானத்தில் போட்டுடலாம். போட்டு தண்ணி வந்து அது உள்ளே தெரியாத அளவுக்கு இருந்தால் போதுமாக இருக்கும். இவ்வளோ தாங்க. அப்படியே ஒரு விசில் வேக வச்சு எடுத்துடலாம். இப்போ எதுவும் போடல, நம்ம மோடியெல்லாம் சேர்த்துக்கலாம். ஓகேங்களா? வேக வச்சிடலாம். இப்போது இப்போ குக்கர்லேருந்து ஒரு வேக வச்சுக்கிட்டு இருக்கோம். இந்த ஒரு விசில் வந்தாலே போதுங்க, சூப்பராக இருக்கும். ஓகேங்களா? இப்போ இது வேகட்டும். அதுக்குள்ளே மற்ற சைடிஷ்லாம் ரெடி பண்ணிக்கலாம். ரெண்டு விசில் வந்துருச்சு, இறக்கிடலாம். இப்போது ரெண்டு விசில் வந்துச்சு, அப்படியே இறக்கிடலாம். ஆஃப் பண்ணிடலாம். இது பாருங்கள், பூரிக்கு வந்து உருளைக்கிழங்கு சைடிஷ் செய்கிறோம். வெங்காயம் தேவையான கட் பண்ணி வச்சுருக்கேன். அடுத்து பார்த்திங்கன்னா கடுகு கலப்பு, கருவேப்பிலை, கொத்தமல்லி. இது வந்து மிளகாத்தூள்லாம் போடலங்க, ஒன்லி க்ரீன் சில்லி பச்சை மிளகா மட்டும்தான் போடுறோம். க்ரீன் இது வந்து பூண்டு இடித்து வச்சுருக்கோம். தேவையான உப்பு, கொஞ்சம் மஞ்சத்தூள், இவ்வளோ தாங்க. எண்ணெய் தாளிக்கும் போது எண்ணெய் ஊற்றிக்கலாம். அடுத்து பாருங்கள், இந்த வெங்காயம் வந்து உருளைக்கிழங்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலு பீஸ் இருந்தது. நாலு பீஸ் தோலை செதுக்கிட்டு க்ளீனாக வந்து தண்ணி தண்ணி கொஞ்சமாக ஊற்றி அப்படியே க்ளீனாக ரெண்டு விசில் விட்டு வேக வச்சு எடுத்துருக்கோம். தண்ணி பாருங்கள் நல்லா வேக வச்சு வச்சாச்சு. இந்த தண்ணி வந்து இதிலே போட்டுருவோம். நம்ம தண்ணி வந்து உருளைக்கிழங்கு வந்து தண்ணி சேர்க்க தான் போகிறோம். அதனால அந்த தண்ணி வந்து வடிகட்டாமல் அப்படியே சேர்த்துட்டோம். அப்படியே க்ளீனாக மாஸ் பண்ணிக்கலாம். அப்படியே க்ளீனாக மசி வச்சிடலாம். மசி வச்சுட்டு இது ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பூரி செய்யலாம். ஓகேங்களா?
இந்த தண்ணி வந்து இதே பத்தலை, தண்ணி வடிகட்டாக தான் போட்டோம். தண்ணி இதுக்கே பத்தலை, தண்ணி தேவைப்பட்டால் நம்ம மறுபடியும் இதுக்கு சேர்க்க வேண்டியது இருக்கும். ஓகேங்களா? இவ்வளோ தாங்க. இப்போ அப்படியே எடுத்து ரெடி பண்ணிடலாம். இப்போது இது ஒரு போலுக்கு மாற்றிடலாம். இப்போ அந்த உருளைக்கிழங்கு வந்து நல்லா க்ளீனாக வந்து நல்லா மேஷ் பண்ணி வச்சிட்டோம். ஓகேங்களா? இப்போ தேவையான பொருள் எல்லாமே இங்கே இருக்குது. அப்படி எண்ணெய் ஊற்றியாச்சு. எண்ணெய் சூடாகட்டும். சூடான உடனே இந்த பூரிக்கு சைடிஸ் உருளைக்கிழங்கு ரெடி பண்ணிடலாம். ஓகேங்களா? எண்ணெய் காஞ்சிச்சு, கடுகு போட்டுடலாம். கடுகு நல்லா பொரியட்டும். இப்போ பொரிஞ்சு கருவேப்பிலை போட்டுடலாம். இது பாருங்கள், பச்சை மிளகா கா காரம் தேவையான பச்சை மிளகா போட்டுங்க. அடுத்து இடிச்ச இஞ்சி இல்ல போட்டு நல்லா வந்து எண்ணெயில் க்ளீனாக ஃப்ரை ஆகட்டும். நல்லா ஃப்ரை ஆகிட்டு வருது. அடுத்து வெங்காயம், கொஞ்சம் வெங்காயம் அதிகமாக சேர்க்குறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா உருளைக்கிழங்கு வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்குது. உருளைக்கிழங்கு கம்மியாக இருக்கிறதால கொஞ்சம் வெங்காயம் வந்து அதிகமாக சேர்க்குறேன். நீங்கள் வெங்காயம் வேணுமா இருந்தால் கொஞ்சம் கம்மியாக கூட சேர்த்துக்கலாம். உங்களுக்கு தேவைக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கலாம் நீங்கள். ஓகேங்களா? உருளைக்கிழங்கு கம்மியாக இருந்தாலும் கொஞ்சம் வெங்காயம் அதிகம் போட்டால் கொஞ்சம் மசாலா அதிகமாக வரும் அப்படின்றதுக்காக வெங்காயம் அதிகம் போட்டிருக்கேன். இது வந்து தேவையான அளவு உப்பு போட்டுடலாம். உப்பு போட்டு நல்லா ஃப்ரை ஆகட்டும். நான் ஃப்ரை ஆனதுக்கப்புறமா நான் உருளைக்கிழங்கு மாதிரி போட்டுடலாம். நல்லா ஃப்ரை ஆகணுங்க. நல்லா ஃப்ரை ஆச்சுன்னா உருளைக்கிழங்கு சைடிஸ் அருமையான டேஸ்ட்டாக இருக்கும். ஓகே, நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ கொத்தமல்லி போட்டுடலாங்க. கொத்தமல்லி போட்டு அதையும் அப்படியே நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இந்த வெங்காயம் பார்த்திங்கன்னா நல்லா ஃப்ரை ஆகிருக்குங்க. இப்போது நம்ம உருளைக்கிழங்கு ரெடி பண்ணி வச்சுருக்கீங்களா, அதை போட்டுடலாம். இதை போட்டு அது கூட பாருங்கள் மஞ்சத்தூள், கலருக்காக கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்க்குறேன். அதெல்லாம் வந்து நல்லா கலக்கிங்க. இது வந்து அப்படியே நம்ம கட்டியாக சாப்பிட்றது லைட்டாக கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம், ஜாஸ்தி தேவையில்லை. உங்களுக்கு எந்த அளவுக்கு பதம் வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கலாம். கட்டியாக வேணால் கட்டியாக சேர்த்துங்க, தண்ணி வேணால் தண்ணி சேர்த்துங்க. எந்த அளவுக்கு சாப்பிட்றீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் பதமாக சேர்த்துக்கலாம். ஓகேங்களா? இந்த மாதிரி போட்டு நல்லா கலக்கிங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து நம்ம சேர்த்துருக்கோம். தண்ணி இதே கூட தண்ணி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. இன்னும் கொஞ்சம் லைட்டாக இவ்வளோ தாங்க. ஒரு அரை கிளாஸ்ன்ற ஒரு ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கோம். அப்படி நல்லா கலக்கிங்க. இதை கலக்கிட்டு இது பூரிக்கு வந்து இது வந்து கரெக்டான பதத்தில் கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து உப்பு காரம் கரெக்டாக தான் ஒரு மாதிரி செக் பண்ணிக்கலாம். லாஸ்ட்டாக வந்து இப்போ உப்பு காரம் அவசியம் செக் பண்ணணும். ஏன்னா கம்மி கூட குறை இருந்தால் நம்ம இப்போ ரெடி பண்ணிக்கலாம். ஓகேங்களா?
இவ்வளோதாங்க சூப்பரான பூரிக்கு வந்து சைடிஸ் உருளைக்கிழங்கு செஞ்சிட்டோம். அருமையான டேஸ்ட்டில் இருக்கும் இது. இந்த பூரிக்கு, சப்பாத்திக்கு, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே சாப்பிட்லாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதை நம்ம வந்து அப்படியே உப்பு காரம் செக் பண்ணிட்டு அப்படியே அரைக்கலாம். இந்த அளவுக்கு வந்து போதும், ப பதம் கரெக்டாக இருக்குங்க. இப்போ எடுத்துடலாம். இப்போ உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குங்க, காரம் வந்து கரெக்டாக இருக்குது. உப்பு லைட்டாக கம்மியாக இருக்குது. லைட்டாக ஒரு கால் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு அப்படியே கலந்து விட்டுங்க. அவ்வளோதாங்க, பூரிக்கு சைடு சைடி பண்ணிட்டோம். இன்னும் உப்பு காய் செக் பண்ணிடலாம். உப்பு சூப்பராக இருக்குது. இவ்வளோ தான் போதும். இப்போ வந்து இறக்கிட்டு ஒரு போல் தனியாக மாற்றிடலாம். சாகு பார்த்திங்கன்னா லாஸ்ட்டாக வந்து கொஞ்சம் வந்து கொத்தமல்லி போட்டுறோம். பாருங்கள், நமக்கு தேவையான அளவை கட்டியாக செஞ்சுருக்கோம். ஓகேங்களா? இது ஆறுனா இன்னும் கட்டியாக வரும். இப்போ சூடாக இருக்குது. இப்போ ஆறுனா அந்த உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக போட்டிருக்கோம். இது வந்து நீங்கள் சப்பாத்திக்கு, இட்லிக்கு, தோசைக்கு எல்லாத்தையும் பயன்படுத்தலாம். பூரிக்கு அவ்வளோ அருமையான டேஸ்ட் இருக்கும் இந்த உருளைக்கிழங்கு ரெசிபி. ஓகேங்களா? அந்த அளவுக்கு செஞ்சால் போதுங்க, சாப்பிட்றது கரெக்டான முறையில் இருக்கும். ஓகேங்களா? இப்போ நம்ம அடுத்து வந்து பூரி செஞ்சிடலாம். இந்த வேலை ஓகே ரெடி ஆகிடுச்சு. அடுத்து பூரி ரெடி பண்ணிடலாம். இது வந்து பூரி போட போகிறோம். சப்பாத்தி அளவு பெருசாக கட் பண்ணாமல் சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? எல்லாம் கிளியர் கட் பண்ணிட்டு உருண்டை ஊட்டி எடுத்துக்கலாம். நம்ம சப்பாத்தி மாவு எடுத்துக்கலாம். லைட்டாக கீழே எடுத்து விட்டுக்கலாம். ஓகேங்களா? நம்ம சப்பாத்தி ரொட்டி மணலாம் கிடையாது. நம்ம டைல்ஸ் கல் இருக்குது, அந்த கல் மேலே செஞ்சிடறோம். உங்களுக்கு அகலம் எந்த அளவுக்கு வேணுமோ, சைஸ் எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு இந்த சப்பா பூரி வந்து நல்லா ஊட்டி எடுத்துங்க. இந்த பக்கம் வானலில் எண்ணெய் வச்சாச்சு. ஓகேங்களா? எண்ணெய் காஞ்சிக்கிட்டு இருக்குது. உங்களுக்கு எந்த அளவுக்கு சைஸ் வேணுமோ அந்த அளவுக்கு சைஸ் வந்து சப்பாத்தி மாவு பூரி வந்து க்ளீனாக பாருங்கள், இந்த அளவுக்கு தேய்ச்சிடலாம் மெலிசாக. உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு செஞ்சுங்க. அதே போல் எல்லா சப்பாத்தியும் தள்ளி செஞ்சு வச்சுங்க. எண்ணெய் காஞ்ச உடனே ஒன்று ஒன்றா போட்டுடலாம். ஓகேங்களா? இந்த பூரியை வந்து பார்த்திங்கன்னா ஒரே சமமான நல்லா பண்ணால் அப்படியும் செய்யலாம். ஒரே ரவுண்ட் மாதிரி கரெக்டாகவும் செய்யலாம். இது போல் ஒரு பாக்ஸ் எடுத்துங்க. பாக்ஸ் எடுத்துகிட்டு அப்படியே இது ரவுண்டு பெருசாக பண்ணிட்டு க்ளீனாக அது ப்ரெஸ் பண்ணி எடுத்திங்கன்னா அந்த ரவுண்ட் கரெக்டாக வந்துடும். ஒரு சப்பாத்தி போல் எல்லா சப்பாத்தியும் ஒரே மாதிரி இருக்கும். நம்ம அதுமாதிரி செய்யலை, வீட்டில் சாப்பிட்றது தான் சைஸில் ஒன்றும் தேவையில்லை அப்படின்னு செய்ய போகிறோம். ஓகேங்களா? எண்ணெய் வச்சு எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ நம்ம பூரி போட்டுடலாம். அப்படியே உப்புலாம் வருது பாருங்க. இது வருதுங்களா? எவ்வளோ உப்புலாம் வருது பாருங்க. திருப்பி போட்டுடலாம்.
இவ்வளோ உப்புலாம் வந்து இந்த அளவுக்கு வந்தால் பூரி கரெக்டாக இருக்கும். அப்படியே எடுத்துடலாம். இதே போல் எல்லா பூரியும் போட்டு எடுத்துடலாம். இதே போல் எல்லா பூரியும் போட்டு எடுத்துடலாம். அப்படியே உப்புலாம் இருக்கு பாருங்க. அந்த அளவுக்கு நம்ம எதுவுமே வந்து சோடா மாவோ அதெல்லாம் எதுவுமே சேர்க்கலை. சேர்க்கல கூட வந்து பூரி வந்து நல்லா சூப்பராக வந்துகிட்டு இருக்கு. இவ்வளோதாங்க, அப்படியே எடுத்துடலாம். இதே போல் எல்லா பூரியும் போட்டு எடுத்துடலாம். அப்படியே ஒரு பூரியாக போட்டு எடுத்துடலாம். இப்போது அதே நீங்கள் மொறு மொறு இருந்தால் மொறு மொறு செஞ்சுக்கலாம். இல்லை கொஞ்சம் மாடி சும்மா தான் இருக்கும். உங்களுக்கு எந்த அளவுக்கு பதம் வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் பூரி எடுத்துக்கலாம். ஓகேங்களா? கொஞ்சம் லைட்டாக ஜாஸ்தி வேக விட்டால் மொறு மொறுன்னு வந்துடும். இல்லை சுமூத்தானா சுமூத்தா கூட செஞ்சுக்கலாம். அதே போல் எல்லா பூரியும் போட்டு எடுத்துடலாம் இப்போது. ஓகேங்களா? பூரி போட்டால் அப்படியே உப்புலாம் வரணும் பாருங்க. நல்லா உப்புலாம் வருது. எவ்வளோ வருது பாருங்க, தெரியுதுங்களா? அந்த நம்ம வந்து எதுவும் சோடா மாவோ அதெல்லாம் எதுவுமே சேர்க்கலைங்க. நெய் மட்டும் தான் கொஞ்சம் சேர்த்துருக்கோம். ஓகேங்களா? இந்த மாவு வந்து நம்ம சப்பாத்தி செஞ்சுக்கலாம், பூரி செஞ்சுக்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பராக வந்துட்டுருக்கோம். ஓகேங்களா? இந்த அளவுக்கு எடுத்தால் கொஞ்சம் ஸ்மூத்தாக வரும். அது இன்னும் கொஞ்சம் லேட்டாக வச்சோன்னா கொஞ்சம் மொறு மொறுன்னு வரும். நமக்கு தேவை தகுந்த மாதிரி செஞ்சுக்கலாம். ஓகேங்களா? காலைல டிஃபனுக்கு செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இல்லை கொஞ்சம் மாவு எடுத்து வச்சிட்டோம். அது சப்பாத்தி செய்கிறதா என்ன செய்ய தெரியல, பார்த்துக்கலாம் பொறுமையாக. அப்படியே எடுத்துடலாம்.
இதுதாங்க இன்னும் ரெண்டு மூணு பூரி போட்டு க்ளீனாக போய் சாப்பிடலாம் காலையில். ஓகேங்களா? இதே போல் நீங்களும் பூரி செஞ்சு பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள், அருமையாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு நாளைக்கு ஒரு டிஃபன் டிஃபன் வகையில் ஒரு நாளைக்கு ஒரு டிஃபன் செய்யுங்க, நல்லாயிருக்கும். ஒரு நாள் டிஃபன் சப்பாத்தி, பூரி, இட்லி, தோசை அப்படி ஒன்று ஒன்று செஞ்சு சாப்பிடும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். அதாவது எண்ணெயில் போட பூரி சில சாப்பிடணும்னு சொல்லுவாங்க டாக்டரு. அவங்க என்ன பண்ணுவாங்க, சாப்பிட தேவையில்ல, சப்பாத்தியே செஞ்சுங்க. ஓகேங்களா? இப்போ என்ன ஆகுது அப்படின்னு போது நீங்கள் எண்ணெய் ஊரில் சாப்பிட்டுக்கலாம், ஓகே. இல்லை எண்ணெய் எண்ணெய் வந்து ஆகாது ஒத்துக்காதுன்னு போது என்ன பண்ணுறீங்க, இதே சைடிஸே செய்யுங்க. செஞ்சுட்டு இதை வந்து ஒரு பூரியை சப்பாத்தியை கூட செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். பாருங்கள் எவ்வளோ உப்புலாக வருது பார்த்தீங்களா? சப்பாத்தி சூப்பராக உப்புலாக வந்துட்டுருக்கு. அவ்வளோதாங்க, அப்படியே எடுத்துடலாம். சூப்பர் டேஸ்ட்டில் மொறு மொறுன்னு. அவ்வளோதாங்க, உருளைக்கிழங்கு சைடிஸ் செஞ்சிட்டோம். பூரி நல்லா உப்புலாம் சூப்பராக வர பூரிலாம் செஞ்சாச்சு. அப்படியே சூப்பர் டேஸ்ட்டில் சாப்பிடலாம் இப்போ சூப்பர் டேஸ்ட்டில். ஓகேங்களா? இதே போல் நீங்களும் காலையில் செஞ்சு அசத்துங்க. ஓகே வாஸ், மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோ சந்திக்கிற அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ லாஸ்ட் வரைக்கும் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நண்பர்களுக்கு உறவினர்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். ஓகேங்களா? எல்லாம் வீடியோ பாருங்கள், ஒரு லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். புதுசாக என்ன பார்த்தீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைப் போட்டு விடுங்க. அப்படியே மேலே தள்ளுறீங்க, லாஸ்ட் வீடியோ பாருங்கள். ஓகே கோய்ஸ், இதே போல் செஞ்சு பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்ட்டில் எப்படின்னு சொல்லுங்கள். எந்த ஊரில் கமெண்ட் பண்ண சொன்னீங்கன்னா இந்த ஒரு ஊரில் எங்கள் வீடியோ பார்க்குறான்னு எனக்கு ஒரு சந்தோஷமாக இருக்கும். ஓகேங்களா? ஓகே கோய்ஸ், எப்படி இருக்குது சாப்பிட்டு பார்த்துடலாம். நம்ம பூரிக்கும் பார்த்தீங்கன்னா இந்த உருளைக்கிழங்கு சைடிஷ்க்கும் காம்பினேஷன் சூப்பராக இருக்குது. பூரி வந்து மொறு மொறுன்னு சூப்பராக செஞ்சுருக்கோம். இதே போல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். ஓகே காய்ஸ், சூப்பர் டேஸ்ட்டில் பூரி நீங்களும் செஞ்சு காலையில் அசத்துங்க. Okay bye.